anmeega thagaval தாந்திரிக பிராயசத்தில் இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பேச போகிறேன். அதாவது இன்றைக்கி எனக்கு நாள் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்கிறது நான் வந்து ராசி பலனில் உங்களுக்கு சொல்லிட்டேன். சரி, எப்படியெல்லாம் இருந்தால் நாள் நன்னா இருக்கும், எப்படியெல்லாம் இருந்தால் நாள் நன்னா இருக்காது, இப்போ வச்சு நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு, அதாவது நான் ராசி பலன்னா நல்லா சொல்லியும் எனக்கு வந்து உண்மையாகவே அது வந்து அன்றைக்கி இந்த பிரச்சனை நடந்தது சார், இந்த ப்ராப்ளம் இருந்தது சார்னா அன்றைக்கி உங்கள் வீட்டில் யாருக்காவது சந்திராஷ்டமம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நம்பர் ஒன், அவளுடைய ராசி நட்சத்திரத்துக்கு சரியில்லாமல் ஏதாவது சொல்லியிருக்கானான்னு பாருங்க. டூ, உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு சைக்கிள் இருக்குது, பக்கத்தில் இன்னொரு சைக்கிளை தள்ளி விடுங்க, அந்த சைக்கிள் விழுந்து இதுவும் தள்ளும், பார்த்துருக்கலா? அந்த ஃபோர்ஸ் வேறு ஒன்றும் இல்லை, அந்த ஃபோர்ஸும் உங்களுக்கு அப்படி காமிக்கிறது. அதை அக்செப்ட் பண்ணக்கூடிய ஒரு தன்மைகள் உங்கள் ஹாரோஸ்கோப்பில் இருக்கும், உங்கள் ஜாதகத்தில். ஏன்னா இன்ஃப்ளூயன்சராக இருப்பாள், உங்கள் பையனாக இருக்கும், உங்கள் பொண்ணாக இருக்கும், உங்கள் மனைவியாக இருப்பாங்க, உங்கள் கணவராக இருப்பாங்க, அம்மாவாக இருப்பாங்க, அப்பாவாக இருப்பாங்க, பெரியப்பாவாக இருப்பாங்க, உங்கள் மனசுக்கு நெருக்கமாக இருப்பாங்க. இப்படிலாம் இருக்கும்பொழுது they are influence. அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஹாரோஸ்கோப் இன்ஃப்ளூயன்சராக இருக்கும்போது அவங்க வந்து அவங்க ஜாதகத்துக்கு சரியில்லைனாலும் அது உங்களை, அவங்களுடைய நாள் சரியில்லைனாலும் அது உங்களை தாக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஸோ ஆக இன்றைக்கி எனக்கு நாள் சரியில்லை, ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் இன்றைக்கி யாருக்கெல்லாம் சந்திராஷ்டமம்னு நம்பர் ஒன் பார்த்துக்கோங்க. இன்னொன்று சொல்கிறேன், இன்றைக்கி நாள் எனக்கு என்னமோ ரொம்ப வரியாக போயின்னு இருக்கு, உங்களுடைய நட்சத்திரமான்னு பாருங்கள், இல்லை மற்றவாளுடைய நட்சத்திரமா, இன்றைக்கி அவள் வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் இன்றைக்கி நடக்குதா, நான் வந்து நட்சத்திரம் பஞ்சாங்க குறிப்பு சொல்கிறேன்ல, அதில் இருக்கான்னு பாருங்கள். Number two. Number three, sir அப்படியும் கிடையாது இப்படியும் கிடையாது, நீங்கள் ராசி பலனும் சூப்பராக சொல்லியிருக்கீங்க. அப்போ கூட இருக்கிற நபர் உங்களை ஏதோ உங்களை அப்படியே ட்விஸ்ட் பண்ணுறா, இல்லாத விஷயத்தில் உங்களோட முன்னேற்றத்துக்கு அவள் தான் தடங்களாக இருக்கான்னு அர்த்தம். இதுக்கு முன்னாடி இன்னொரு பாயிண்ட் விட்டுட்டேன். சப்போஸ் உங்களுடைய ஜாதகத்தில் சரியில்லைன்னா கூட அது கூட கொஞ்சம் மாறுதலை காமிக்கும். ஏன்னா நீங்கள் நட்சா தசாபுக்தி அந்த சூக்ஷமாக இருக்குது பற்றில, அது ஒரு விஷயத்தை பார்த்துக்கணும், அது ஒன்று பார்த்துக்கணும். இந்த பாயிண்ட்ஸை மட்டும் நீங்கள் வச்சுட்டேன்னா, நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்கோ, இந்த பாயிண்ட்ஸை மட்டும் நீங்கள் வச்சுட்டு அஸ்ட்ராலஜிக்கலாக உங்களுக்கு ஈஸியாக போகும். அப்போ மற்ற நிகழ்ச்சிகள் பார்க்குறதுக்கும் magesh iyer சொல்லக்கூடிய ராசிபலன் நிகழ்ச்சி பார்க்குறதுக்கும் உங்களுக்கு நிறைய வித்தியாசம் தெரியும். இன்றைக்கி anmeega thagaval நம்ம பிரத்யேகமாக நம்ம ரொம்ப அற்புதமாக என்னுடைய நாள் நல்லா இருக்கா அப்படிங்கிற ஒரு தலைப்பில் நம்ம பார்த்தோம். நம்மளுடைய திருமண பதிவு இலவச பதிவு நடந்துட்டுருக்கு. அதில் எல்லா காஸ்டில் இருக்கிறவாளுக்கு பதிவு seven three nine seven three nine four eight two nine இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். அடுத்தது பார்த்துட்டோம்னா நம்மளுடைய கிளாஸஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் சார், ஈவெண்ட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும். Nine double eight four one six nine four two five இந்த எண்ணுக்கு இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்றது. அதே போன்று பார்த்தீங்கன்னா என்னோடய வெளிநாடு சம்மந்தமான விஷயங்கள் நிறைய யூரோப் கண்ட்ரீஸ்லேருந்து பேசக்கூடியவாளுக்கு ஒரு அற்புதமான ஒரு நல்ல செய்திகளும் உண்டு. அதில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க nine seven nine zero double nine one double zero four இந்த எண்ணுக்கும் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரவர். உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதிட சாம்ராட் magesh iyer.